வணக்கம், இது விவசாயிகளுக்கான வீடியோ. இந்த வீடியோவில் ஒரு தாவரத்திற்கு தேவையான தழைச்சத்து எப்படி மண்ணில் நிலைநிறுத்தப்படுகிறது அப்படின்றதையும், அந்த தழைச்சத்தை எடுத்து ஒரு தாவரம் எப்படி தனக்கு தேவையான தழைச்சத்தை மாற்றிக்குது அப்படின்றத பற்றியும் கொஞ்சம் விரிவாக பார்க்கலாம். வணக்கம், இது New ViVa Bio Nutrients. தமிழ்நாட்டில் ஊட்டச்சத்து விவசாய முறை, அதாவது ஆங்கிலத்தில் இதை ரீஜெனரேட்டிவ் அக்ரிகல்ச்சர்னு சொல்லுவாங்க அல்லது நியூட்ரிஷன் ஃபார்மிங்னு சொல்லுவாங்க. இந்த விவசாய முறையை விவசாயிகள் கிட்ட எடுத்துகிட்டு போகிறதுக்காகவும், அதே சமயத்தில் மக்களுக்கு ஊட்டச்சத்து நிறைவாக இருக்கிற உணவுப் பொருட்கள் கிடைக்கிறதுக்காகவும் ஆரம்பிக்கப்பட்ட ஸ்டார்ட் அப். இந்த வீடியோவில் மொத்தம் 4 ஸ்லைட்ஸ் இருக்குது. முதல்ல Understanding Photosynthesis, அதாவது இந்த சூரிய ஒளி சேர்க்கையை நம்ம எப்படி புரிஞ்சுக்கணும் அப்படின்றத பற்றி பார்க்கலாம். ரெண்டாவது ஸ்லைடில் அம்மோனியம் ஃபிக்சேஷன், ஒரு அசோஸ்பைரிலம் மண்ணில் எப்படி அம்மோனியமை நிலைநிறுத்துகிறது அப்படின்றத பற்றி பார்க்கலாம். மூணாவது ஸ்லைடில் நைட்ரேட் ஃபிக்சேஷன், அதாவது நம்ம தரை வழியாக கொடுக்குற இந்த மீனமிலமோ இல்லை பஞ்சகவியமோ எப்படி இந்த தேவையான நைட்ரஜனை நைட்ரேட் வடிவில் நிலைநிறுத்துகிறது அப்படின்றத பார்க்கலாம். கடைசியாக நாலாவது ஸ்லைடில் ஒரு அமோனியமோ நைட்ரேட்டோ தாவரம் எடுத்துக்கும் போது அதை எடுத்துக்கிட்டு எப்படி தனக்கு தேவையான நைட்ரஜனை அதை மாற்றிக்குது அப்படின்றதையும் கொஞ்சம் முழுமையாக பார்க்கலாம். Understanding Photosynthesis, சூரிய ஒளி சேர்க்கை. இந்த சூரிய ஒளி சேர்க்கையே நமக்கு மேலோட்டமாக தெரியும். அதாவது காற்றுல இருந்து கார்பன் டை ஆக்சைடு எடுக்குது, மண்ணிலிருந்து தண்ணி எடுக்குது, இது ரெண்டையும் சேர்த்து சர்க்கரையை உருவாக்குது, அதே போல் ஆக்சிஜனை வெளியேற்றுகிறது. இதுதான் சூரிய ஒளி சேர்க்கையில் ஒரு தாவரம் பண்ணுற ஒரு செயல். இப்போ இதில் நம்ம என்ன புரிஞ்சுக்கணும் அப்படின்னா, இது நடக்கணும் அப்படின்றது அதற்கு ரெண்டு பிரதானமாக ஊட்டச்சத்துக்கள் தேவை. ஒன்று வந்து மேங்கனீஸ், இன்னொன்று வந்து பாஸ்பரஸ். மேங்கனீஸ் எதுக்கு தேவைப்படுதுன்னு பார்த்தீங்கன்னா, அது தண்ணீரை உடைக்கிறதுக்காக, வாட்டர் ஹைட்ராலிசிஸ்னு சொல்லுவாங்க இங்கிலீஷ். தண்ணீரை உடைக்கும், அது ஹைட்ரஜனாகவும் ஆக்சிஜனாகவும் உடைக்கும். அது ஒரு ஆற்றலை கொடுக்கும். அந்த ஆற்றல் அதுக்கப்புறம் பாஸ்பரஸோடு சேர்ந்து தான் இந்த சர்க்கரையை உருவாக்கும் ஒரு தாவரம். அடுத்ததான் நைட்ரஜன் ஃபிக்சேஷன். ஒரு அசோஸ்பைரிலம் எப்படி ஒரு தாவரத்திற்கு தேவையான நைட்ரஜனை கொடுக்குது அப்படின்றது தான் இந்த ஸ்லைட். இதில் கொஞ்சம் அறிவியல் ஜாஸ்தியாக இருக்கனால சில குறிப்புகள் மட்டும் நான் சொல்கிறேன். இப்போ இதில் நம்ம என்ன புரிஞ்சுக்கணும் முதல்ல அப்படின்னா, அசோஸ்பைரிலம் ஒரு தாவரத்திற்கு தேவையான நைட்ரஜனை அமோனியா வடிவில் தான் கொடுக்குது. அசோஸ்பைரிலம் காற்றிலிருந்து நைட்ரஜனை அமோனியமாக மண்ணில் நிலைநிறுத்தணும் அப்படின்னா அந்த இடத்துல பாஸ்பரஸ் இருக்கணும். வேருக்கு பக்கத்தில் பாஸ்பரஸ் இருந்தால்தான் ஒரு அசோஸ்பைரிலம் பயிருக்கு தேவையான நைட்ரஜனை கொடுக்க முடியும். ரெண்டாவது, ஒரு அசோஸ்பைரிலம் வேலை செய்யணும் அப்படின்னா அந்த இடத்துல ஆக்சிஜன் கம்மியாக இருக்கணும். அதாவது காற்றுல இருக்கிற நைட்ரஜனை எடுத்து தான் அம்மோனியமா மாத்துது அசோஸ்பைரில்லம். ஆனால் காற்றுல இருக்கிற ஆக்சிஜன் அந்த இடத்துல கம்மியா இருக்கணும் அப்படின்றது தான் அதனுடைய இயற்கை. ஸோ இது நம்ம வேற எப்படி புரிஞ்சுக்கலாம் அப்படின்னா, அசோஸ்பைரில்லம் பெரும்பாலும் இரவுல தான் வேலை செய்யும். நைட்ரஜன் ஃபிக்சேஷனை இரவுல தான் பண்ணும் அப்படின்றத புரிஞ்சுக்கணும். ஏன்னா பகல்ல ஒரு பயிர், ஒரு தாவரம் ஆக்சிஜனை வெளியேற்றும். ஸோ பயிரை சுற்றி அங்கே ஆக்சிஜன் நிறையவே இருக்கும். அந்த நேரத்தில் அசோஸ்பைரில்லம் வேலை செய்யாது. அது இரவுல அந்த இடத்துல ஆக்சிஜன் கம்மியாக இருக்கும்போது தான் காற்றுல இருக்கிற நைட்ரஜனை அது ஃபிக்ஸ் பண்ணும் அப்படின்றத நீங்கள் புரிஞ்சுக்கணும். இதுல இருந்து நம்ம இன்னொன்னையும் புரிஞ்சுக்கலாம். என்னதுன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நீங்கள் ஃபோலியர் ஸ்ப்ரேவா இந்த கை தெளிப்பான் மூலமாக இன்னைக்கு வந்து நிறைய பேர் அசோஸ்பைரில்லத்தை, நுண்ணுயிர்களை ஃபோலியர் ஸ்ப்ரேவா செடிக்கு அடிக்கிறாங்க. அது வந்து வீண் வேலை. ஏன்னா அதனால அந்த செடிக்கு பெருசாக பிரயோஜனம் கிடையாது அப்படின்றது நீங்கள் இதில் புரிஞ்சுக்கலாம். எப்படி கொடுக்கலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ ஒரு பயிரை நடும்போது அந்த நாத்தை இந்த நுண்ணுயிர் கலவையில் நம்ம நினச்சி அதுக்கப்புறம் நட்டாலே போதுமானது. அடுத்ததா நைட்ரேட் நைட்ரஜன். அதாவது இப்போ நீங்கள் தரை வழியாக மீன் அமிலமோ இல்லை பஞ்சகவ்யமோ கொடுக்குறீங்க, இல்லை யூரியா போடுறீங்க, ரைட்? இது எல்லாமே நைட்ரேட் நைட்ரஜனாக தான் மண்ணில் நைட்ரஜனை நிலைநிறுத்துது. அது தாவரத்துக்கு போகும்போது நைட்ரேட்டாக உள்ளார போகும். ஸோ அப்போ நீங்கள் மீன் அமிலம் கொடுத்தீங்கன்னா அது எப்படி நைட்ரேட்டாக மாறுது அப்படின்றது தான் இங்கே நான். ஸோ இப்போ நீங்கள் மீன் அமிலமை தரை வழியாக கொடுக்குறீங்க. அது என்ன பண்ணுதுன்னா மண்ணில் இருக்கிற நுண்ணுயிர்கள் அந்த அமினோ அமிலத்தை தங்களுக்கு தேவையான உணவாக அதை சாப்பிடுது. அந்த உணவை சாப்பிட்டுட்டு அதனுடைய எச்சம் அமோனியாவாக வெளியே வருது. அந்த அமோனியமை நைட்ரேட்டாக மாற்றுறதுக்கு நைட்ரிஃபையிங் பாக்டீரியா அப்படின்னு அது நைட்ரேட்டாக மாற்றுது. மீன் அமிலம் ஏற்கனவே ஒரு அடர்த்தி மிகுந்த இடுபொருள். அதை நம்ம என்ன பண்ணுறோம், தரை வழியாக கொடுக்கறதுனால நம்ம என்ன பண்ணுறோம்னா அதை வந்து அதனுடைய செயல்பாட்டை நம்ம வெகுவாக குறைச்சிடுறோம். அதாவது மீன் அமிலத்தை தரை வழியாக நைட்ரஜன் தேவைக்காக கொடுக்கறது அபத்தம் என்னை பொறுத்தவரை. அது நீங்கள் நேரடியாக அதை பயிர் மேலே தெளிச்சிங்க அப்படின்னாலே அதனுடைய அமினோ அமிலம் டைரக்டாக பயிருக்கு போயிடும். அது வெகு வேகமாக அந்த நைட்ரஜனை எடுத்துக்க முடியும். ஆனால் நம்ம தரை வழியாக கொடுத்தோம் அப்படின்னா அதை வந்து நுண்ணுயிர்கள் சாப்பிட்டு அதை வந்து இன்னொரு நைட்ரிஃபையிங் பாக்டீரியா ஆக்ட் பண்ணி அதை நைட்ரேட்டாக மாற்றி அதுக்கப்புறம் நைட்ரேட் வந்து திருப்பி ஒரு பயிர் எடுத்துக்கக்கூடிய ஒரு நைட்ரஜனாக மாறுறதுக்கு இன்னும் நிறைய செயல்பாடுகள் இருக்குது. அது அடுத்த ஸ்லைடில் வரும். இதுதான் அந்த அடுத்த ஸ்லைட்.
Nitrogen Metabolism, அதாவது பயிருடைய வேருக்கு பக்கத்தில் இப்போது அமோனியம் வந்துருச்சு அசோஸ்பைரல் மூலமாக, நைட்ரேட் வந்துருச்சு மீன் அமிலம் மூலமாக. இப்போது அதை பயிர் எடுத்துக்கிட்டு தனக்கு தேவையான நைட்ரஜனை அதை மாற்றணும். அதை மாற்றும் பொழுது என்னென்ன மாதிரியான நிகழ்வுகள் பயிருக்குள்ளார ஏற்படுது அப்படின்றது தான் இந்த ஸ்லைட். இப்போ முதல்ல நைட்ரேட் எடுத்துப்போம். இடது கை பக்கம் இருக்கிறது நைட்ரேட். ஸோ வெளியில் இருக்கிற நைட்ரேட் ஒரு பயிருக்குள்ளார நைட்ரேட்டாக போகுது. அது முதல்ல என்னவா மாறுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நைட்ரைட்டாக மாறுது. ஸோ அந்த நைட்ரைட்டாக மாறணும் பயிருக்குள்ளார அப்படின்னா அந்த பயிரில் மாலிப்டினமும் சல்ஃபரும் இருக்கணும். இது முதல் குறிப்பு. அடுத்து அந்த நைட்ரைட் என்ன ஆகும்னா அமோனியமாக மாறும் பயிருக்குள்ளார. அதுக்கு என்ன ஊட்டச்சத்து தேவைன்னு பார்த்தீங்கன்னா அயன், இரும்பு சத்து அங்கே தேவை. இரும்பு சத்து இருந்தால் தான் நைட்ரைட் அமோனியமாக மாறும். அப்புறம் அந்த அமோனியம் பயிருக்கு தேவையான நைட்ரஜனா, குளூட்டமைன் தான் பயிர் உபயோகிக்கக்கூடிய நைட்ரஜன். அதுதான் நைட்ரஜன். அந்த குளூட்டமைனை வச்சு தான் அது வந்து தனக்கு தேவையான நைட்ரஜனை அது உபயோகப்படுத்தும். அமோனியமாக அது உபயோகப்படுத்தாது. ஸோ அந்த அமோனியம் குளூட்டமைனாக மாறணும் அப்படின்னா அங்கே மேங்கனீஸும் மெக்னீசியமும் தேவை. அதாவது இப்போ நீங்கள் மீன் அமிலமாக தரை வழியாக நைட்ரஜன் தேவைக்காக நீங்கள் அந்த இடுபொருளை கொடுக்குறீங்க தரை வழியாக. அது முதல்ல என்ன ஆகுது அப்படின்னு கேட்டிங்கன்னா அமோனியமாக மாறுது. எப்படி மாறுதுன்னா நுண்ணுயிர்கள் அந்த அமினோ அமிலத்தை சாப்பிடுது, அதனுடைய எச்சம் அமோனியம். அந்த அமோனியம் வந்து நைட்ரிஃபைங் பாக்டீரியா நைட்ரேட்டாக மாற்றுது. அந்த நைட்ரேட் பயிருக்குள்ளார போகுது. நைட்ரேட் உள்ளார போய் நைட்ரேட்டாக மாறி திருப்பி அமோனியமாக மாறி அது கடைசியாக அது குளூட்டமைனாக மாறுது. ஸோ இவ்வளவு விஷயங்கள் நடந்தால்தான் நீங்கள் கொடுக்குற மீன் அமிலம் பயிர் எடுத்துக்கக்கூடிய நைட்ரஜனாக மாறும். ஓகே, இவ்வளோ விஷயங்கள் நடக்கணும், இவ்வளோ ஊட்டச்சத்துக்கள் தேவை. என்னென்னலாம் தேவைன்னு பார்த்தீங்கன்னா molybdenum, sulphur, iron, manganese, magnesium. இது ஐந்துமே இருந்தால்தான் மீன் அமிலம் பயிர் எடுத்துக்கக்கூடிய நைட்ரஜனாக தரை வழியாக கொடுக்கும்போது. இதை நீங்கள் கொஞ்சம் ஆழமாக புரிஞ்சுக்கணும். அதாவது எவ்வளவு நுணுக்கங்கள் இதுக்குள்ளார அடங்கி இருக்கிறது அப்படின்றத நீங்கள் சரிங்களா? அடுத்தது அமோனியம். அமோனியம்க்கு வந்து பாத்வே ரொம்ப சின்ன பாத்வே தான். அமோனியம் பயிருக்குள்ளார போகும்போது அந்த பயிரில் மேங்கனீஸோ மெக்னீசியமோ இருந்ததுன்னா அது நேரடியாக குளூட்டமைனாக மாறிடும். ஸோ அமோனியமாக ஒரு அசோஸ்பைரில்லம் அமோனியமாக வைக்கும் பொழுது அது பயிருக்கு ஏற்ற நைட்ரஜனாக மாறுறதுக்கு மேங்கனீஸும் மெக்னீசியமும் இருந்தால் போதும். அதே சமயத்தில் நீங்கள் ஒரு மீன் அமிலமாக தரை வழியாக கொடுக்கும் பொழுது அதுக்கு அந்த 5 ஊட்டச்சத்துக்கள் மாலிப்டினம், சல்ஃபர், அயன், மேங்கனீஸ் இது எல்லாமே தேவை. சரிங்களா? இதைத்தான் நான் இந்த வீடியோவில் சொல்ல விருப்பப்படுறேன். அதாவது நம்ம வந்து இயற்கை வழி வேளாண்மை பண்ணணும்னு விருப்பப்படுறோம். அதை வந்து ரொம்ப மேம்போக்காக நம்ம புரிஞ்சுக்கிறோம். அதாவது நம்ம இதை கொடுத்துட்டா அது உடனே நிகழ்ந்துடும் அப்படின்ற ஒரு புரிதல் தான் நமக்கு இருக்கு. இந்த நுணுக்கங்கள் புரியும் பொழுதுதான் எவ்வளவு ஊட்டச்சத்துக்கள் தேவை, இது எல்லாமே ஒரு விகிதத்துல இருந்தால் தான் வேலை செய்யும். அதாவது இந்த அயனும் மேங்கனீஸும் 1:1 இல்லை 2:1 அந்த ரேஷியோல தான் இருக்கணும். அதுக்கு மேலே போச்சுன்னா டாக்ஸிசிட்டி வந்துடும். ஸோ இது ஒவ்வொன்றுக்குமே ஒரு நுணுக்கங்கள் இருக்கு. இந்த நுணுக்கங்களை நம்ம தெரிஞ்சுக்கணும். அதாவது இது தேவைப்படுகிறது அப்படின்னு முதல்ல புரியணும். அது எவ்வளவு தேவைப்படுகிறதுன்றதை புரிதல் தேடுதல் அதுக்கப்புறம் தான் வரும். இப்போ நியூட்ரிஷன் ஃபார்மிங்கில் இந்த எல்லா ஊட்டச்சத்துக்களையுமே நாங்கள் கொடுக்குறோம். ஒரு பயிருக்கு இப்போ நைட்ரேட் அந்த இடத்துக்கு வருது அப்படின்னா இந்த ஊட்டச்சத்துக்கள்லாம் பயிரில் இருக்கிற மாதிரியான ஒரு செயல்முறைகள் எங்களுடைய விவசாய முறையில் இருக்கு. அமோனியமாக இருக்குன்னா அதே மாதிரி, ரைட்? ஸோ இது எல்லாம் நம்ம தெரிஞ்சுக்கிட்டாதான் இந்த ஊட்டச்சத்துக்களுடைய தேவை நமக்கு புரியும் பொழுதுதான் நம்ம அதை தீர்ப்பதற்கான நடவடிக்கைகளை நம்ம எடுக்க முடியும். இன்றைய தேதியில அது ரீஜென்ரேட்டிவ் அக்ரிகல்ச்சர், அதாவது நியூட்ரிஷன் ஃபார்மிங்ல மட்டும்தான் அது நடக்குது. ஆனா இந்த அணுகுமுறை நம்ம எல்லா விவசாயிகளுக்கும் போய் சேரணும் அப்படின்றது தான் இந்த வீடியோ. முடிந்தவரை எல்லா விவசாயிகளுக்கும் அனுப்புங்க. ஊட்டச்சத்தை பிரதானமாக கொண்ட விவசாய முறை தான் நம்மளுடைய எதிர்காலம். அதைத்தான் நாங்கள் வந்து எடுத்துட்டு போகணும்னு பார்க்குறோம். அதுதான் முழுமையான ஊட்டச்சத்தையும் தரும். இன்னைக்கு இருக்கிற இயற்கை விவசாயமோ இல்லை செயற்கை விவசாயமோ ஒரு முழுமையான ஊட்டச்சத்தை தராது. அது நியூட்ரிஷன் ஃபார்மிங்ல மட்டும்தான் சாத்தியம். அதை நம்ம எல்லோரும் செயல்முறைப்படுத்தணும் நம்மளுடைய நிலத்துல. அதுதான் எங்களுடைய ஆசை. செயல்படுத்துவோம். அடுத்த வீடியோல சந்திப்போம். நன்றி.